வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மாடியில் வந்து நாட்டுக்கோழி பண்ணை பத்துக்கு பத்து இடத்துல எந்த மாதிரி அமைக்கிறத இப்போ காமிக்கிறேன். எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதில் சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், எந்த மாதிரி நான் அமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி மரம் வந்து இந்த வலைக்கு அடியில் போட்டிருப்பேன். இது வந்து உள்ளே ஸ்ட்ராங்காக இருக்கும், அதாவது கோழி வெளியில் வராது. அது போக கம்புகள் எல்லாமே மேலே கட்டு கம்பியை வச்சு கட்டியிருப்பேன். இது வந்து கல் மூங்கில வந்து இந்த கதவை அமைச்சிருப்பேன். மாங்காய் மரத்தில் மாங்காய் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த தொரட்டி கம்பில் கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன ஆணி தெரியுதான்னு பா இந்த காமிக்கிறேன். சின்ன சின்ன ஆணியை இதில் மாதிரி அரைஞ்சி வலையை இழுத்து அதில் கோர்த்து தான் வச்சுருப்பேன். அதை கட்டலை. அது அடிப்பகுதியில் சப்போர்ட்டுக்கு இந்த மாதிரி ஆணியை அரைஞ்சி அந்த இடத்துலையும் கட்டி வச்சுருப்பேன். இது வந்து கதவாக யூஸ் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் டப்பா, இந்த மாதிரி டப்பாவுகளில் வந்து மணலை வந்து ஆற்று மணல், சுத்தமான ஆற்று மணலை கொட்டி வச்சுருப்பேன். இது எதனாலன்னா கோழி வந்து கொத்தி சாப்பிடும், அதுக்கு வந்து ஜீரண சக்திக்கு யூஸ் ஆகுது. இதனால வந்து அந்த இரை வந்து கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி அரைச்சி அது செரிமானத்துக்கு யூஸ் ஆகுது. அதுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா இது புறா கூண்டு, இது அதுக்கடுத்து சொல்கிறேன். இந்த மாதிரி வரிசையாக இருக்கிற க நம்ம க கையில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் பண்ணியிருப்பேன். இந்த மரம் பார்த்தீங்கன்னா மாமரத்துக்கு வந்து மாங்காய் அதிகமாக காய்க்கும்போது முட்டு கொடுக்குறதுக்கு முட்டுக்குச்சிம்பாங்க, அதை தான் யூஸ் பண்ணி தான் நான் இதை ஃபுல்லாமே கட்டியிருக்கேன். ஒவ்வொரு டப்பாலையும் மணல் தான் இருக்கும். மணல் வந்து கோழி கொத்தி சாப்பிட்றது தான். இது ஃபுல்லாமே ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தது தான். அடுத்து இந்த கம்பியை வந்து தர ஆணியை தரையில் அரைஞ்சு கம்பியை கட்டி இந்த மரத்தோடு கட்டியிருப்பேன். இந்த ஆணி அவ்வளோ வேகமாக நிற்காது, ஏன்னா கீழே வந்து சதுரக்கல் பதிச்சதுனால. அதனால் சப்போர்ட்டுக்கு உள்ளே வந்து குச்சியை உள்ளே அரைஞ்சு அதுக்கு மேலே ஆணி அரைஞ்சு அப்புறம் தான் கட்டியிருப்பேன். இது ஃபுல்லாமே உங்களுக்கு மா கோழி மேலே நிற்கிறதுக்காக அந்த மூங்கி குச்சி இந்த மாதிரி மாடியில் கட்டி வச்சுருக்கேன். அதில் ஏறி கோழியும் உக்காந்துக்கிறோம், பறந்து போய் உக்காரும். நாட்டுக்கோழியோட பழக்கமே அதுதான். அடுத்து வந்து இது புறா கூண்டு அமைச்சிருக்குது. இது கோழிக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். இரை போடுறதுக்கு இந்த மாதிரி பிவிசி பைப்பில் ஒன்றரை இன்ச்சி இந்த மாதிரி பிவிசி பைப்பில் வந்து இரை போடுறதுக்கு வச்சுருக்கேன். இது போல்ட்டை போட்டு தான் நான் இறுக்கியிருப்பேன். இது செலவு அதிகம்தான். போல்ட்டை போட்டு சுற்றி எல்லா இடத்துலையுமேவும் ட்ரில் பண்ணி இது பண்ணியிருப்பேன். இது எப்பயுமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் வேணுங்கிற டயத்தில். வேஸ்ட்டாக உடச்சி எறியணுங்கிற அவசியம் இல்லை. ரிமூவ் பண்ணி அடுக்கி வச்சுக்கலாம். தேவைன்னா எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே அடியில் வந்து வலை போட்டிருப்பேன். இது ஃபில்ட்ரு ஆயிரும் உங்களுக்கு. எந்த ஒரு டஸ்ட்டாக இருந்தாலும் அடியில் ஃபில்ட்ரு ஆயிரும். நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா கோழி முட்டை விட்றதுக்கும் அடகாக்கிறதுக்கும் இந்த பாக்ஸ் வச்சுருக்கேன். கோழி நல்லா கோழி குஞ்சுலாம் அதிகமாக பொரிச்சது தான். இந்த கோடை காலத்தில் மட்டும்தான் கம்மியாக இருந்துச்சு. கம்மியாக இருந்துச்சுங்கிறத விட பொரிக்கலை. இது புறா வந்து அடகாக்குது. அது கோவத்தில் இருக்கான், அப்படி காமிச்சிக்குது, யாரும் பக்கத்தில் வர வேணாம்ட்டு. இது சும்மா ஒரு ரெண்டு முட்டை கெட்டுப்போன முட்டை தான் அது உக்காந்துருக்கு. அந்த கோழி அடத்தன்மை மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கேன். சுற்றி இந்த மாதிரி மரக்கம்பு ஒரு பத்து பதினஞ்சு கம்பு வச்சு தான் கட்டியிருப்பேன். செலவு கம்மி தான். கிட்டத்தட்ட இது செலவு வந்து ஒரு ஆயரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே எனக்கு முடிஞ்சது. இந்த வலை வாங்குறது தான் எனக்கு செலவு. ஆயரூவாய்க்கு செலவு. ரெண்டு ரோல் வலை வாங்கினேன். பத்துக்கு பத்து இடம் தான். மற்ற ரெண்டு பகுதியிலையுமே மதில் இருக்குது. மா கூரையில் வந்து தகர ஷெட்டுனால அந்த செலவும் எனக்கு இல்லை. அடுத்து இது ப்ளஸ் பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஓடு, சதுர ஓடு பதிச்சிருக்கு இல்லையா, இதுதான். இது கிட்டத்தட்ட மண் தான். மண்ணை சுட்டு பண்ணதுனால இந்த கோழி வேஸ்ட்டில் உள்ள ஈரம் ஃபுல்லாக வேகமாக உறிஞ்சிரும். ட்ரை ஆகிறனால கிருமி எதுவும் ஃபார்ம் ஆகாது. அதனால் நோய் எதுவுமே வரல. இது ஒரு ரீசன் தான். ஏன்னா மணல் இருந்தால் மணல் குளியல் போடும். அதுக்காக மணலை மட்டும் நான் தனியாக அள்ளி வச்சுருவேன். ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி மணல் வைக்கலாம் அப்படின்ட்டு, அதுக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா இது கோழி சின்ன ஒரு மாதம் குஞ்செல்லாம் இதில் தான் அடைப்பேன். அடியில் இந்த மாதிரி வலையை போட்டிருப்பேன். அடியில் அந்த வேஸ்ட் எதுவுமே அது கை காலில் ஒட்டாது. அது கா ரெக்கையிலையும் கால்லையும் ஒட்டாது. அந்த மாதிரி பண்ணியிருப்பேன். அடுத்து சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஹோல் இருக்கும். அது நல்லா ஏர் சர்க்குலேஷனுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கேன். அது போக எக்ஸ்ட்ராவாக இதுதான் மெயின். அடியில் வந்து ஏர் சர்க்குலேஷனாக இந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்காக இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். இந்த சைடில் உள்ள வலையை வந்து இந்த மாதிரி அரைஞ்சி வச்சுருப்பேன். இந்த சேவல் திரும்ப என்கிட்ட சண்டைக்கு ஆரம்பிச்சிருச்சு. இது வேறு வேலையே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.